இந்த செப்டம்பர் 21 மற்றும் 22 சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணி முதல் 10 மணி வரை ஆடியோ வீடியோ எடிட்டிங் சம்பந்தமாக மிக மிக எளிமையாக உங்களுக்கு செய்முறை பயிற்சி அளிக்கிறோம். இது ஒரு அறிமுக வகுப்பாக மட்டும் இருக்காது, முழுமையான ஒரு வகுப்பாக இருக்கும். இந்த பயிற்சிக்கு பிறகு தாராளமாக உங்களுடைய ஆடியோ வீடியோவை எடிட்டிங் செய்து நீங்கள் யூடியூபில் ஃபுல் வீடியோ போடலாம், ஃபேஸ்புக்கில் உங்கள் வீடியோக்களை வெளியிடலாம். வணிகம் சார்ந்து விளம்பரங்கள் மற்றும் உங்களுடைய பொருட்கள் பற்றிய தகவல்களை காணொலி வாயிலாக நீங்கள் வழங்கலாம். இந்த பயிற்சியில் உங்கள் பெயரை இணைத்துக் கொள்ளுங்கள். இந்த நல்ல வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். தமிழகத்திலேயே மிக குறைந்த கட்டணத்தில் மிகப்பெரிய பயிற்சிகளை வழங்கிக் கொண்டிருக்கும் Nesam School of Media வின் ஆடியோ வீடியோ எடிட்டிங் பயிற்சி. தொழில்நுட்பத்தை எளிய தமிழில் கற்றுக்கொண்டு உலகை வெல்ல வாருங்கள்.